வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நான் எதற்காக உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உன்னோடு வந்து நிற்பதற்கான காரணத்தை என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கந்தன் எதை சொன்னாலும் எதை நடத்தினாலும் உன் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை எப்பொழுதும் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். நான் உன்னை தேர்ந்தெடுத்திருப்பது இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை இரவில். அப்படியானால் நான் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயம் சர்வ நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது. உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்த போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் எத்தனை காலமும் நாம் ஏங்கி ஏங்கி தவித்ததற்கெல்லாம் பலனாக கூட இது இருக்கலாம் அல்லவா? அப்பன் முருகன் நினைத்ததையெல்லாம் உனக்கு நடத்திவிட வேண்டும். இந்த கந்தன் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் தந்துவிட வேண்டும். நீ என்ன எதிர்பார்க்கிறாய் என்பதனை நான் உனக்கு மனநிறைவோடு கொடுத்திட வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நான் மனநிறைவோடு உனக்கு தந்திட வேண்டும். இனி எல்லாமுமாக உன்னை வாழ வைக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மகிழ்ச்சியை கொடுக்கவும் எப்பொழுதுமே எந்த இடத்திலும் உன்னை நல்லபடியாக வாழ்த்த உன் கந்தன் நான் இருக்கும் பொழுது உனக்கு பயம் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய வேதனைகளும் வேண்டாம். என் பிள்ளையே, என்னவாகட்டும் ஏதுவாகட்டும், நமக்கு எது நடக்கிறதோ அது சரியாகவே நடக்கும் அல்லவா? நமக்கு எந்த விஷயங்கள் கிடைக்கிறதோ அது சரியாகவே கிடைக்கும் அல்லவா? உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகச்சரியான புரிதலை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டே இருக்கிறது என்றால் இந்த கந்தன் உனக்கு முன்னின்று நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமான பதிலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. யார் முன்னிலையிலும் நம் வாழ்க்கை நம்மை விட்டு சென்று விடுமோ என்று சொல்லி நீ பதற வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உனக்குரிய நம்பிக்கையையும் உனக்குரிய புரிதலையும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கே உனக்கென தந்து கொண்டிருக்கின்ற இந்த கந்தன் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்கிவிட வேண்டிய கட்டாயம் இல்லை. எதற்குமே என் பிள்ளை நீ வருந்திவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை.
ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமும் உனக்கென மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது, அவை அத்தனையையும் நீ என்னவென்று உணரும் பொழுது, உன் பின்னால் இருந்து உன்னை இயக்குகின்ற இந்த கந்தனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, பலவிதமான மாறுதல்களை கடந்து வந்த இந்த வாழ்க்கையில் சில நாட்களாகவே சில விஷயங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சிக்குள் கொண்டு சேர்க்காமல் அங்குமிங்குமாக மனக்குழப்பங்களையே தந்து கொண்டிருக்கிறது என்றால் ஏதோ ஓரிடத்தில் தவறு நடக்கிறது என்பதைத்தானே நாம் உணர வேண்டும். ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்காமல் நம்மை எதற்காகவோ காயப்படுத்துகிறது என்றுதானே அர்த்தம். இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து தெரிந்து உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் கடந்து நாம் வாழும் பொழுது அத்தனையிலும் நீ விரும்பிய அதிசயங்களை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் சோதனைகளும் போதும். இனி உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். எதற்காக வெல்லாமோ இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக நினைத்து வருந்தினோம். நமக்கு என்ன கிடைக்குமோ கிடைக்காமல் போகுமோ, இந்த வாழ்க்கை நமக்கு எதை நடத்துமோ நடத்தாமல் போகுமோ என்று சொல்லி நாம் பதறிய காலங்கள் எல்லாம் இங்கு உண்டு. ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நாம் எந்த இடத்திலும் அதை தவிர்க்க கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நாம் கடந்து வர நிச்சயமாக மனதிற்குள் தைரியத்தை வளர்த்து கொண்டோம் என்றால் அவை எல்லாமுமே உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரிய வந்துவிடும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு தெளிவாக கிடைத்துவிடும். கந்தனை நம்பிய பிள்ளைகள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் எதற்குமே கலங்க மாட்டார்கள். இந்தனை கந்தனை நம்பிய பிள்ளைகள் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் தன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிட மாட்டார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை காக்க நம் அப்பன் வருவான் என்பதுதானே அவர்களின் எண்ணமாக இருக்கிறது. அது எல்லாமுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்குள் மிகச்சரியான புரிதலை கொடுக்கும். உனக்குள் மிகச்சரியான வெற்றியை கொடுத்து உன்னை வழிநடத்தும். நீ எதற்காக ஏங்கி நின்றாயோ, எதற்காக இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட துணிந்தாயோ, அத்தனையிலும் இருந்து உனக்கு விரும்பியதை எல்லாம் இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எத்தனையோ விதிமுறைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கென விதிக்கப்பட்டிருந்தாலும் நாம் நம்முடைய நம்பிக்கையினால் மட்டுமே அதையெல்லாம் தகர்த்தெறிந்து நமக்கான வாழ்க்கையை நல்லபடியாக நம்மால் வாழ்ந்து காட்ட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி எதற்காகவும் நீ வருந்திக் கொண்டும் மனமுடைந்து கொண்டும் நிற்காதே. நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு என்ன தருகிறதோ அதுதான் உன் வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இதுதான் உன் வாழ்க்கையின் உச்சம், உனக்கான வெற்றியின் உச்சம் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை நான் இந்த நொடி தேர்ந்தெடுக்கும் நொடி உனக்கு மிகப்பெரிய வெற்றி உறுதியாக கிடைக்க வேண்டிய நொடி. இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டிய தேவையும் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்க யாருக்கும் தைரியமும் வராது என்பதனை புரிந்து கொள். நீ அப்பனின் ஆசையை பெற்றிருக்கும் பொழுது இந்த கந்தன் உனக்கு எல்லாவற்றையும் சரிபடுத்தி கொடுக்கும் மிக பெரிய மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நீ இழந்ததும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக விட்டதும் உன்னை மீண்டும் தேடி வரத்தான் போகின்றது. எதுவெல்லாமோ நமக்கு வேதனைகளை கொடுத்ததாக நினைத்து கலங்கினாய். ஆனால் உண்மையில் இப்பொழுது எல்லாம் சரியான விஷயங்கள் பல உனக்கு தெளிவாக நடக்கிறது. தெளிவான விஷயங்கள் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. எதையுமே கைவிடாதே. எந்த நிலையையுமே இந்த வாழ்க்கையை விட்டு நீ ஒதுக்கி விடாதே. உனக்கு தேவையான ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்கும் காலம். இனி எந்த இடத்திலும் நீ விரும்பியதும் ஆசைப்பட்டதும் உனக்கே உனக்கென்று மாறக்கூடிய நேரம் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நாம் ஒரு முறை தயங்கி விட்டோமானால், ஒரு முறை கலங்கி விட்டோமானால் மற்றவர்களுக்கு அதுவே காரியமாக மாறிவிடும். நாம் எப்படியும் இவர்களை காயப்படுத்தி விடலாம், நாம் எப்படியும் இவர்களை வேதனைப்படுத்தி விடலாம், எந்த நிலையிலும் இவர்களை நாம் துன்பப்படுத்தி விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால் எந்த நிலையிலும் உனக்கு எப்படிப்பட்ட துன்பத்தையும் செய்ய இவர்கள் தயாராக இருப்பார்கள். அதனால் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். கவனமாக இருக்கவும் எதையுமே தெளிவாக ஏற்றுக்கொள்ளவும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக எடுத்துச் சொல்லி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
நடந்து முடிந்த எதையுமே இனிமேல் உன் கணக்கில் இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. எதுவென்றாலும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்திட்ட தெய்வத்திற்கு நன்றி சொல்லி நீ எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நானும் வந்திடுவேன். உன் வாழ்க்கையிலும் நான் அதிசயங்களை சரியாக நடத்திடுவேன் என்பதுதான் உண்மை. கந்தன் நிற்கும் காலம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் காலம் என்பதனை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை நான் மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கான பல விஷயங்களை நான் உனக்கென்று சரி செய்து கொடுக்கவும் முன் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையையெல்லாம் இந்த கந்தன் உன்னை கைவிட்டு விட்டதாக நீ நினைத்தாயோ இனி அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் உனக்கு நல்லது நடக்கப் போவதையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்ற. எதிலுமே உனக்கு வெற்றி உறுதி. இனி எந்த நாளிலுமே உனக்கு சந்தோஷம் உறுதி. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.